இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மண் டம்ளரில் வந்து தயிர் துவையலுக்கு ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சமாக தயிர் நல்லா இதுக்குள்ளே போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு வெது வெதுப்பான சூட்டில் இந்த பாலை நல்லா சூடு பண்ணி அதில் நல்லா ஊற்றணும். இப்போ நான் ஊற்றுறப்ப அந்த ஆவி பறக்கும் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக வெது வெது வெதுன்னு சூடாக இருக்கணும். நைட்டே நம்ம இந்த மாதிரி பண்ணி ஒரு டம்ளர் போட்டு மூடி வச்சிட்டோம்னா காலையில் அது தயிர் ரெடி ஆயிரும். இந்த மாதிரி வெயில் காலத்துலேயும் சரி மற்ற நாளும் சரி மண் சட்டியில் நம்ம தயிர் துவைய போட்டோம்னாவே நல்லாயிருக்கும். மண் சட்டிலே யூஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா தயிர் இந்த அளவுக்கு கெட்டியாயிரும். இதை நம்ம அப்படியே இதுலேயே கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு கலக்கி குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாட்லேயும் ஊற்றி சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த மண்பானையில் தயிர் மற்றது எது பண்ணாலும் அது ஒரு தனி அழகு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.